மயிலாடுதுறை மக்களை திரும்பி பார்க்குற மாதிரி இப்படி ஒரு Exhibition நம்ம ஊர்ல போடுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நம்ம மக்கள் எல்லாம் சும்மா ஃபன் பண்றதுக்குன்னே பயங்கரமான ரைட்ஸ் எல்லாம் வச்சு மிரட்டி விட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த எக்ஸிபிஷன்ல ஃப்ரீயா மெஹந்தி டாட்டூ கூட போடுறாங்க. அது எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த ரீல உடனே நம்ம ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. மயிலாடுதுறையில இருந்து சீர்காழி போற ரோட்ல சிக்னேச்சர் மண்டபம் பக்கத்துல எக்ஸாக்டா குட் சமாரிட்டன் ஸ்கூல் ஆப்போசிட்ல உள்ள கிரவுண்ட்ல தான் இந்த Exhibition போட்டிருக்காங்க. என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போய் பார்த்தா அவதார் படத்தை இந்த ஒரு ஸ்பாட்ல இறக்கி வச்சிருக்காங்க மக்களே. அதை முடிச்சிட்டு இவங்களோட அழகான மீன் தொட்டி எல்லாம் பார்த்துட்டு உள்ள போனதும் எக்கச்சக்க பொருட்களை இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நானும் டாய்ஸ்ல ஆரம்பிச்சு எனக்கு தேவையான அத்தனை பொருளையும் வாங்கிட்டேன். எஸ்பெஷலி அந்த நைன்டிஸ் கிட்ஸ் ஸ்டால் வேற லெவல் மக்களே, என்ன பழைய மெமரிக்கே கொண்டு போயிட்டு. அது மட்டும் இல்லாம பலூன் ஷூட், ரிங் பால்னு பல fun games and V R games கூட இந்த ஒரு ஸ்பாட்ல வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகும்போது கொடுத்தாங்க பாருங்க ஒரு ஷாக்கு. ஜெயின் ராட்டினத்துல ஆரம்பிச்சு snow world, three D show, ghost ஹவுஸ்னு நம்ம ஊர் கிட்ஸ் எல்லாம் செம்மையா என்ஜாய் பண்ற மாதிரி பல விஷயத்த இந்த ஒரு ஸ்பாட்ல இறக்கி வச்சிருக்காங்க. சோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்க இவங்களோட ஃபுட் ஸ்டால்ல உங்களுக்கு பிடிச்ச அத்தனை ஐட்டத்தையும் வாங்கி ரிலாக்ஸா ஃபேமிலியோட சாப்பிடலாம். அண்ட் உங்களோட என்ட்ரி டிக்கெட்டை காட்டினா மட்டும் போதும், மெஹந்தி அண்ட் டாட்டூ எல்லாம் ஃப்ரீயா உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இந்த Exhibition செப்டம்பர் செவன்த் வரைக்கும் evening four to nine thirty வரைக்கும் தான் நடக்கும் மக்களே. நம்ம ஊர்ல உள்ள எல்லாருமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த எக்ஸிபிஷனுக்கு மறக்காம விசிட் பண்ணிடுங்க.